அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இந்த ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கடக லக்கணம், அதே போல் இது ராசியை பொருந்தும். ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, இவங்கள் கடன்லேருந்து எப்படி விடுபடலாம், அது எந்த இறைவனை வணங்கலாம் பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ரிஷப ராசி ரிஷப லக்கணம்னா, ரிஷப லக்கணக்காரர்களுக்கு சுக்கிரனோடு குரு சேரும் பொழுது கடன் தொல்லைகள் தீரவே தீராது. இவங்க வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி லட்சுமி அஷ்டோத்திரம் உச்சரித்து வர கடன்கள் இவங்களுக்கு மாயமாக மறைஞ்சிடும். கருத்தில் கொள்ளுங்க ரிஷப ராசி ரிஷப லக்கணக்காரர்கள். அதே போல மிதுன ராசி மிதுன லக்கணக்காரர்கள். மிதுன லக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் மகரம், மிதுனம், கன்னி ஆகிய ராசிகளில் இருக்கும்போது கடன் பிரச்சனைகள் ஏற்படும். ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமையில் அர்ச்சனை செய்து செந்தூர் காப்பு சாற்றி வழிபட்டால் தீராத கடனாக இருந்தாலும் அதை மிகவும் எளிதில் அடைச்சிடுவாங்க இந்த மிதுன லக்கணக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல கடக ராசி கடக லக்கணக்காரர்கள். கடக லக்கணக்காரர்களுக்கு குரு பகவான் மிதுனம், கடகம், கன்னி, தனுசு ஆகிய ராசிகளில் இருக்கும்போது கடன் தொல்லைகள் வலுவாக இருக்கும். கடன் தொல்லைகள் தீர திருப்பதி சென்று வந்தால் இவங்களுக்கு அதில் மாற்றங்கள் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல மாலை நேரத்தில் சந்திர பகவானை வணங்கினா இவங்களுடைய கடன்கள் படிப்படியாக குறையும். பௌர்ணமி அன்று திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வென்றால் முழுதுமாக கடன் அடையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் கடக ராசி கடக லக்கணக்காரர்கள் இந்த மூன்றாம் முறையை தவறாமல் வணங்கணும். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதாவது அமாவாசை வரும். அமாவாசை முதல் நாள், அதுக்கு அடுத்தது ரெண்டாவது நாள், அதுக்கு அடுத்தது வர்றது மூன்றாவது நாள் மிக மிக சிறப்பு. அவங்க வணங்க வணங்க அவங்களுக்கு இந்த கடக ராசி கடக லக்கணக்காரங்களுக்கு சந்திர பகவானின் முழு பலனும் அவங்களுக்கு கிடைத்து அவங்களும் வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் குறையில்லாமல் வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.